Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் கடன் தீர பரிகாரம், தலை மூழ்கும் கடனால் மன உளைச்சலா, தைப்பூசம் அன்று இதை செய்தால் மொத்த கடனையும் தீர்த்து வைப்பான் கந்தன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருக்குமே தெரியும், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த தினம். அன்றைக்கு கடன் தீர்வதற்கு நம்ம என்ன செய்தாலும் விரைவிலேயே அந்த கடன் தீர முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். லட்சக்கணக்கான கடன் வாங்கிட்டு என்ன செய்யறது அப்படின்னு தலை மூழ்கிற நிலைமையில இருக்கிறீங்களா? விழி பிதுங்கி இருக்கீங்களா? அதனால் உங்களுக்கு மன உளைச்சலா, தினம் தினம் நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கும் உங்களை காப்பாற்றி கரை சேர்ப்பார் கந்தப்பெருமான். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, ஏன்னா இது அற்புதமான அந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருது. செவ் அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நீங்கள் இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா முருகனின் அருளால் முழு கடனில் இருந்தும் நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் தைப்பூசம் அன்று திருமணம், குழந்தை பாக்கியம் கைகூட இதை செய்யுங்கள், முருகன் போல அழகான கணவன் கிடைக்க, முருகனே குழந்தையாக பிறக்க பரிகாரம் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்று வேல் வழிபாடு, வேல் அபிஷேகம் செய்ய போறீங்களா, இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்ற ஒரு பதிவும் வந்து போட்டிருக்கோம். வேல் வழிபாடு செய்கிறவங்க மறக்காமல் இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் நேரம், முருகனை வழிபடும் முறை, தைப்பூசத்தன்று விரதம் எப்படி இருப்பது, வீடு மற்றும் கோவிலில் செய்யும் வழிபாடு, கந்தனால் உங்கள் தலையெழுத்தே மாறும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தைப்பூசம் பாத யாத்திரையாக வரும் முருக பக்தர்களுக்கு இதையெல்லாம் செய்யுங்கள், பழனி முருகன் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். இந்த மாதிரி பல பதிவுகள் தைப்பூசத்துக்கு நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கோம். அதையெல்லாம் போய் பாருங்கள். நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்மளும் மைத்திர முகூர்த்தம் பரிகாரம்லாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். என்ன செஞ்சாலும் இந்த கடன் மட்டும் நமக்கு தீரவே தீரலை, அடுத்தடுத்து கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் ஒரு கடனையும் முடிக்க முடியல அப்படின்றவங்க இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் நமக்கு வரக்கூடிய அந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, இதற்கெல்லாம் காரணக்கர்த்தா அந்த செவ்வாய் பகவான் தான். நம்ம க ஜாதகத்தில் அந்த செவ்வாய் வந்து சரியாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து அந்த கடனில் வந்து சிக்கி தவிப்பது, அதனால் அவமானப்படுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். அப்போ அந்த செவ்வாயை திருப்திப்படுத்துவதற்கு செவ்வாய்க்கு அதிபதியான முருகரை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் எளிதாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகரை வழிபடுவது மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதுவும் தைப்பூசம் வருது அப்படின்றதுனால ரொம்பவே விசேஷமான நாள்.
அதனால் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா விரைவிலேருந்தே நீங்கள் கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு முருகர் வந்து உதவி செய்வார். இப்போது நம்ம ஒரு மூணு டைம் கொடுக்குறோம். அந்த மூணு டயத்தில் ஏதாவது ஒரு டயத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இந்த தைப்பூசம் வந்து வருது, செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கு காலையில் ஆறு டு ஏழு செய்யலாம். அடுத்ததாக மதியம் ஒன்று டு இரண்டு வந்து செய்யலாம். அடுத்ததாக இரவு எட்டு டு ஒன்பது வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டும். இதை மூன்று நேரம் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஓரை இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் செய்வது மிகச் சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்காக தான் அந்த மூணு டைம் வந்து சொல்லியிருக்கோம். இதற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமான அந்த துவரம் பருப்பு வந்து கண்டிப்பாக வேண்டும். அதற்கு அடுத்தது முருகருக்கு வந்து உரிய அந்த சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் இந்த சுக்கை வச்சு நம்ம வந்து இந்த துவரம் பருப்பை வச்சு தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். சுக்கு வந்து வெறும் மருந்து மட்டும் கிடையாது. அது இந்த மாதிரியான அந்த முருகருக்கு உகந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தக்க அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். இப்போது இந்த துவரம் பருப்பு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் சுத்தமாக இருக்கணும். அந்த கண்ணாடி பவுலில் அதை ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இந்த துவரம் பருப்பை எடுத்து அந்த பவுலில் வந்து நீங்கள் ஒரு முக்கால் பாகத்திற்கு நிரப்புங்கள். கீழே சிந்தாமல் பூஜை அறையில் வச்சு இதை வந்து செய்யலாம். அதற்கு முன்பாக பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகருக்கு வந்து இந்த பூக்கள் போட்டு அலங்காரம் செய்துவிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய ஆரம்பிங்க. இப்போது இந்த கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த துவரம் பருப்பை வந்து அந்த பவுலில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த எனது கடன் வந்து முழுமையாக தீர வேண்டும் முருகா, இந்த கடன் பிரச்சனையினால் என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியலை, தூக்கம் கிடையாது, சாப்பாடு கிடையாது, அவமானமாக இருக்கின்றது, இந்த கஷ்டத்திலிருந்து என்னை நீ காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டும் முருகப்பெருமானே அப்படின்னு முருகரை மனமாற வேண்டி கொண்டு அந்த பருப்பை எடுத்து போடுங்க. போட்டுட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த சுக்கு கொஞ்சமாக அந்த சுக்கு இருந்தால் போதும். அந்த சுக்கில் வந்து எந்த பூ பூச்சி அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்குருங்க. அந்த சுக்கை எடுத்து அந்த பருப்புக்குள்ளே வச்சுருங்க. அது வந்து உள்ளே தான் இருக்கணும், வெளியில் மட்டும் தெரியக்கூடாது. இப்போது இந்த சுக்கை எடுத்து நல்லா அந்த பருப்புக்குள்ளே, இதுக்காக தான் நம்ம பருப்பு வந்து ஃபுல்லாக போடக்கூடாது, முக்கால் பாகத்துக்கு போடணும். ஏன்னா ஃபுல்லாக போட்டிங்கன்னா அந்த பருப்பு வெளியில் சிந்திரும். அது மாதிரிலாம் சிந்தாமல் இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் அதற்குள்ளே வச்சுருங்க. இது மாதிரி செஞ்சுட்டு அந்த மேலேயும் பருப்பை வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். ஏன்னா அந்த நாணயமோ சுக்கோ வெளியில் தெரியக்கூடாது. இந்த பவுலை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, பூஜை அறையில் ஒரு இடத்துல ஒரு பிளேட்டு மேலே வச்சு நீங்கள் வந்து வச்சுருங்க.
அதை வச்சுட்டு நீங்கள் அந்த பூஜை அறையில் நின்று கொண்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு குங்குமம் இதெல்லாம் போட்டுட்டு முருகரை நன்றாக மனமாற நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த தீப வழிபாடு வந்து செஞ்சுட்டு தீப தூப ஆராதனைகள் வந்து செஞ்சுட்டு முருக ஒரு டம்ளர் பாலை வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கிறோங்க, அல்லது டைமண்ட் கல்கண்டு வந்து வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லி நீங்கள் வந்து முருகரை வழிபட்டு அந்த பவுல் வந்து அங்கேயே இருக்கட்டும். இதை வந்து மறுநாள் என்ன பண்ணுறீங்க, காலையில் நீங்கள் இந்த பவுலில் இருக்கக்கூடிய அந்த சுக்கையும் அந்த காசையும் ஒரு வெள்ளை துணியில் முடிஞ்சு நீங்கள் உங்கள் பீரோவில் கொண்டு போய் வச்சுருங்க. நம்ம பணம் இருக்கிற இடத்துல கூட வைக்கலாம், அல்லது ஏதாவது லாக்கரில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த பருப்பை வந்து ஏதாவது பசுமாட்டிற்கோ அல்லது பறவைகளுக்கோ நீங்கள் வந்து அதை கொடுத்துருங்க. இப்படி செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த செவ்வாய் பகவான் மனம் மகிழ்ந்து முருகப்பெருமானும் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி கரை சேர்ப்பார்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட கடனும் உங்களுக்கு சீக்கிரமே தீரும். அந்த கடனில் இருந்து வெளிவருவதற்கு செவ்வாய் பகவானும் முருகப்பெருமானும் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.